உடுமலையில் நாராயண கவிராயரின் 43வது நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. tiruppur மாவட்டம் உடுமலை பூளவாடி பகுதியைச் சேர்ந்த உடுமலை நாராயண கவிராயர் ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் நாடக உலகிலும் திரைத்துறையிலும் தனது பகுத்தறிவு பாடல்களாலும் தேசபக்தி பாடல்களாலும் தமிழக மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றிருந்தார். இவரின் 43வது நினைவு நாள் உடுமலை நாராயண கவி இலக்கிய பேரவையின் சார்பில் உடுமலை நாராயண கவிராயர் மணிமண்டபத்தில் இன்று நடைபெற்றது. மணிமண்டபத்தில் உள்ள அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் பேரவையின் சார்பாக கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. உடுமலைப்பேட்டையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு உடுமலை நாராயணகவியின் பெயர் வைத்திட தமிழக அரசையும் நகராட்சி நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்வது. உடுமலை நாராயணகவியின் பிறந்த நாளை அரசு சார்பில் கொண்டாடுவது போல நினைவு நாளையும் அரசு சார்பில் அனுசரிக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்வது. உடுமலை நாராயணகவி மணி மண்டபத்தில் உள்ள நூலகத்திற்கு புதிய நூல்கள் பல ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை. போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் இங்கு பயிற்சி பெறுவதால் குடிமை பயிற்சி நூல்கள் உட்பட புதிய நூல்களை மணிமண்டப நூலகத்திற்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர். பேரவையின் 30வது ஆண்டு நிறைவு விழாவினை ஜூலையில் விமரிசையாக கொண்டாடுவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் உடுமலை நாராயணகவியின் பேரன் tiruppur வழக்கறிஞர் சுந்தரராசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பேரவையின் தலைவர் அமிர்தநேயன் அனைவரையும் வரவேற்று தீர்மானங்களை வாசித்தார்.